போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
திருப்பதி.
திருப்பதி, திருநெல்வேலி,
திருத்தணி, திருத்தணி போகிறோம். நம்ம வருஷம் வருஷம் எப்பவுமே போயிடுவோம். ஸோ இந்த வருஷம் வந்து ட்ரெயினில் போக போகிறோம். எப்பயும் காரில் தான் போவோம். இந்த வருஷம் வந்து ட்ரெயினில். ஸோ ட்ரெயின் பிடிக்கிறது ஆட்டோவில் போயிட்டு இருக்கோம். இப்போ வில்லிவாக்கம் ஸ்டேஷன் போகிறோம். வில்லிவாக்கம் ஸ்டேஷன் போயிட்டு ட்ரெயினில் போகிறோம்.
ரெடி பண்ணிட்டானுங்கடா. இன்னொரு சின்ன ப்ராப்ளம் இருக்குது, பொறுமையாக தங்கடான்ட்டேன்.
வாங்க போகலாம். அஷ்கா ஹாய்.
நம்ம
திருப்பதி போன ஜாலியா இருப்பது திருத்தணி.
திருத்தணி,
நம்ம திருத்தணி.
பொங்கல் டைம்ல போனால்
திருத்தணிக்கு போகிறோம். ஸோ நாளைக்கு வந்து பொங்கல்.
மம்மி பாருங்க, லிப்ஸ்டிக்ல போட்டுக்கிறேன்.
ஸோ முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு வந்து நாள் அடுத்த வாரத்தில் தான் வரும். ஸோ எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல்.
ஹாப்பி பொங்கல் இப்படி சொல்லுங்க.
ம் அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் சொல்லு.
கொண்டாடுங்கள்.
Happy Pongal for all.
நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து நாங்கள் மாட்டு பொங்கல் தான் கும்பிடுவோம். ஸோ தைப்பொங்கல் அன்னைக்கு முருகரை பார்ப்போமா பார்க்க மாட்டோமான்னு ரெண்டு விதமாக இருந்துச்சு. ஸோ முருகர் எங்களை வரவேற்கிறாரு. ஸோ முருகர் போய் பார்த்துட்டு எல்லாமே எல்லாருக்கும் நல்லதாகவே நடக்கட்டும்னு வேண்டிக்கிட்டு வரோம்.
இந்த last
உங்களுக்கும் வேண்டிக்கிறோம். நீங்கள் எங்களுக்காக சப்போர்ட் பண்ணி வேண்டிங்க. வாங்க போகலாம்.
let's come on, let's come.
Let's go, let's go.
Let's come on, let's go சொல்லுவாங்க.
Let's come on, வானா, let's go போலான்னு.
சரி
வில்லிவாக்கம் ஸ்டேஷன் வந்துட்டோம். டிக்கெட் எடுத்தோம். ஒரு ஆளுக்கு இருபது ரூபா டிக்கெட்டு, பர்ஸ் பேக் மட்டும் பத்து ரூபா. ஆஃப் டிக்கெட் எடுத்தோம். டிக்கெட்டில் எடுத்துகிட்டு உட்காந்துருந்தோம். இது திருவள்ளூர் ட்ரெயின் போகுது. நெக்ஸ்ட்டு வந்து ஆறு ஆறு அஞ்சுக்கு வந்து கரெக்டாக ட்ரெயின் வந்துச்சு. ஸோ ஆறு அஞ்சுக்கு வந்ததுக்கப்புறமா நாங்கள் ட்ரெயின் ஏறிட்டோம்.
சஞ்சித்
எங்கள் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கினாங்க. கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு ட்ரெயினும் சாப்பிட்றதுக்கு எடுத்து வச்சுக்கிட்டாங்க.
சஞ்சித்
தண்ணி பாட்டிலாம் எடுத்துக்கிட்டோம். சரி அப்படியே கிளம்பி ட்ரெயின் வந்தோடனே ஏற போகிறோம்.
என்ன சாப்பிட்ற?
நீங்களும் வாங்க, அப்படியே சேர்ந்து போவோம்.
ஏய் எங்கே பார்த்துக்கிற? ட்ரெயின் இன்னும் வரல.
சாய்டாடி மட்டும் காஃபி வாங்கி குடித்தாரு. எனக்கு கேட்டால் வேணுமான்னுட்டு நான் வேணான்னு சொல்லிட்டேன். ஸோ அவங்களாம் காஃபி குடிச்சிட்டு இந்த பசங்க ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிக்கினாங்க. ஸோ எல்லாத்தையும் எடுத்து பேக்கில் வச்சுக்கிட்டு ட்ரெயினில் போய் சாப்பிட்லான்ட்டு பிளான் பண்ணி வச்சுட்டாங்க. ட்ரெயின் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடும். நாங்கள் ட்ரெயின் ஏற போகிறோம். வாங்க போவோம். ட்ரெயின் வந்துடுச்சு. ட்ரெயினில் ஏறியாச்சு. இப்போது ட்ரெயின் கிளம்பிடுச்சு. ட்ரெயின் காலியாக தான் இருந்துச்சு. அவ்வளோ ஒன்றும் ரஷ் இல்லை, காலியாக தான் இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் கிளம்புனோம். இன்னும் அரக்கோணம்லாம் தான் சுத்தமாக காலி ஆகிடுச்சு.
திருத்தணி போயிருக்கிறேன் ட்ரெயினில் ட்ரெயினில் திருத்தணி போயிருக்கிறேன். ஆ சரிம்மா.
ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு
ஆ ஆ என்ன சேனல்? என்ன சேனல்? திருவள்ளூர் தாண்டி போயின்னு. ஆ, இப்போ வந்து அரக்கோணத்தில் இருக்கோம். அரக்கோணம் ரஷ்ஷாக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் வந்து ரஷ்ஷாக இருந்துச்சு ட்ரெயின், இப்போ கொஞ்சம் காலியாக ஆயிடுச்சு. இப்போ வந்து அரக்கோணத்தில் இருக்கோம். இன்னும் ஒரு கால் ஹவர்ல திருத்தணி போயிடுவோம். திருத்தணி வந்துட்டோம்.
திருத்தணி ரயில்வே ஸ்டேஷன் இறங்கி அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி அப்புறம் நாங்கள் வந்து ரூமுக்கு வந்தோம். கார்த்திகேயன் ரூம், அப்புறம் தனி தணிகை இல்லம், ரெண்டு இல்லம் இருக்கும். கார்த்திகேயன் இல்லம், தணிகை இல்லம், ரெண்டுத்துலேயுமே வந்து ரூம் ஃபுல்லாகிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. அது இல்லாமல் கோயில் ரூமுன்னு சொல்கிறாங்க. கோயில் ரூம் வந்து முன்ன மாதிரி ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணுறது இல்லை. அதனால் நாங்கள் வந்து நாங்கள் ப்ரைவேட் ரூம் எடுத்துக்கிட்டோம். ஐ மீன் மண்டபம், மண்டபத்தில் ரூம் இருக்கும் இல்லையா, அந்த ரூம் தான் எடுத்தோம். ரூமுக்கு தான் வந்துட்டு இப்போ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திருத்தணிக்கு வந்துட்டோம். ரூம் கிடைக்கல. தணிகை இல்லம் அப்புறம் வந்து கார்த்திகேயன் இல்லம் ரெண்டுத்துலேயுமே வந்து ஃபுல்லாக இருக்குது. டூரிஸ்ட் வந்திருக்காங்கன்றது சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் ரூம் வந்து அங்கே கொஞ்சம் சரியாகவும் இல்லை. இது ஒரு மண்டபம். ஸோ அந்த மண்டபத்தில் தான் நாங்கள் லாஸ்ட் இயர்க்கு அதுக்கு முந்தின வருஷம் வந்து இப்போது ஆமாம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் இங்கே தான் வந்து தங்குறோம் நாங்கள். அப்போ அங்கே வந்தோம். இந்த ரூமில் தான் தங்கணும். அப்போ இதே மண்டபத்தில் தான் தங்கியிருந்தோம். ஸோ அதே ரூம் தான் இப்போ நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஸோ நாங்கள் இங்கே வந்துட்டோம். நைட் டைம் ஸ்டே பண்ணிவிட்டு நாங்கள் எப்பவுமே வந்து வருஷம் வருஷம் இப்படி தான் தொடர்ந்து வந்துட்டுருக்கோம். நைட் தங்கிட்டு மறுநாள் காலைல சாமியை பார்த்துட்டு அப்புறம் வீட்டுக்கு போயிடுவோம். ஸோ ஒரு நாள் தங்குற மாதிரி வருவோம். இந்த வாட்டி வந்து நிறைய அடிகள் தெரிஞ்சிருக்கோம். உடம்பு சரியில்லை, மாற்றி மாற்றி ரெண்டு பேருக்கு உடம்பு சரியில்லாமாச்சு, நிறைய ப்ராப்ளம்ஸ் அப்படின்னு போச்சு. ஸோ முருகரை நாளைக்கு தை பிறக்குது, எல்லாருக்கும் நல்லபடியாக ஒரு நல்ல வழி பிறக்கணுன்ட்டு ஆசைப்படுறேன். ஸோ எங்களுக்கும் ஒரு நல்ல வழி பிறக்கும்னு நம்பி முருகர்கிட்ட வந்திருக்கோம். ஸோ எங்களுக்காகவும் நம்ம சப்ஸ்கிரைபரான உங்களுக்காகவும் நான் கண்டிப்பாக வேண்டிக்கிறேன். தை பிறக்கும் போது வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதே மாதிரி எல்லாருக்கும் நல்ல வழி பிறக்கணும், நல்லா இருக்கணும், நோய் நொடி இல்லாமல், எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் நல்லபடியாக இந்த வருஷத்தை கடந்து நம்ம போவோன்றதை நம்ம முருகர்கிட்ட வேண்டிக்கலாம். ஸோ எல்லாருக்குமே இதுதான். பணம் பணம் வீடு, நகை அப்படின்றது எப்போ வேணாலும் நம்ம இது பண்ணிக்கலாம். பட் நம்ம நல்லா இருந்தால் தான் அதெல்லாம் கூட நம்ம சம்பாதிக்க முடியும். நான் வந்து லாஸ்ட் இயரில் கற்றுக்கின ஒரு விஷயம்னா அதுதான். லாஸ்ட் இயரில் எனக்கு கற்றுக்கிட்ட ஒரு பாடம்னு பார்த்தீங்கன்னா அது ஒண்டி தான். நம்ம பணம் சம்பாதிக்கிறதாகட்டும், வீடு வாங்குறதாகட்டும், நகை வாங்குறதாகட்டும், அதெல்லாம் கூட இல்லாமல் நம்ம நல்லா இருந்தால் தான் அது ஒன்று எல்லாமே நம்ம செய்ய முடியும். அதுக்கு நம்ம வந்து நம்ம உடம்பை பத்திரமா பார்த்துக்கணும். நோய் நிலை நோய் நொடிகள் இல்லாமல் நம்ம இதை எல்லாத்தையும் கடந்து வரணும். இந்த வருஷம் நம்ம அதே மாதிரி கடந்து போகணும்னு எந்த ஒரு அசம்பாவிதங்கள் நடக்காமல் நம்ம வாழ்க்கையில் நல்லபடியாக கடந்து போகிற மாதிரி நம்ம கண்டிப்பாக முருகன்கிட்ட வேண்டிக்கலாம். இப்போ நாங்கள் நைட் ஸ்டே பண்ணிவிட்டு காலையில் முருகரை போய் பார்க்க போகிறோம். காலைல ஒரு ஆறு மணிக்கெலாம் நம்ம சீக்கிரம் போயிட்டோம்னா சீக்கிரமாக பார்த்துக்கணும். நம்ம ரூமுக்கு வந்துட்டு மறுபடியும் நம்ம சென்னை கிளம்பி போயிடுற மாதிரி இருக்குங்க. இதுதான் எப்பவுமே வருஷம் வருஷம் நாங்கள் காரில் வருவோம். சரி, இந்த வாட்டி வந்து இந்த வாட்டி வந்து ட்ரெயினில் வந்திருக்கோம். ஓகே, இதுதான் சொல்ல வந்தேன். ஸோ நாளைக்கு வந்து தை பிறக்கும். எல்லாரும் இனிமையான பொங்கலை கொண்டாடி சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்து மாட்டுப் பொங்கல் தான் செலிப்ரேட் பண்ணுவோம். ஸோ அதான் தை பொங்கலுக்கு இங்கே வந்துட்டோம், மாட்டுப் பொங்கல் செலிப்ரேட் பண்ணுவோம். அதுவும் நம்ம சேனலில் வ்ளாகாக வரும். நிறைய நாள் ஆயிடுச்சு நான் லைவ் வந்தோம் சரி, வீடியோஸ் போட்டோம் சரி. இனிமேல் கொஞ்சம் வீடியோஸ்லாம் கண்டிப்பாக வரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மண்டபம்
சாப்பிட வந்துச்சு.
சாப்பிட வந்துச்சு. சாப்பிடும்போது
இங்கே இங்கே போயிட்டு சாப்பிட்டுலாம் வந்துட்டோம். ரூமில் படுக்க போகிற மணி இப்போ ஒம்போதரை ஆகுது. சாப்பிட்டு வந்துட்டோம் ரூமுக்கு. தோசை தான் சாப்பிட்டோம் சிம்பிளாக. டைம் ஆகிடுச்சு. நிறைய வந்து இந்த மலைக்கு போகிறவங்க தான் நிறைய பேர் வந்திருக்காங்க. ஸோ அவங்க கூட்டம் காலையில் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்லை, நாங்கள் கொஞ்சம் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டோம். Veg fried rice.
Veg fried rice fried rice இருந்தோ நான்வெஜ் நினைக்காதீங்க.
மறைச்சிட்டா.
Fried rice, gobi fried rice சாப்பிட்டோம். சரவணபவன் ஹோட்டல், சரவணபவன் போகணும், அங்கே தான் சாப்பிட்டோம். இப்போ படுத்து தூங்கிட்டு காலையில் எழுந்து மலைக்கு போயிடலாம். மேலே போய் சாமியை பார்த்துட்டு வந்துடலாம். இது வருஷம் வருஷம் வர்றது. இது ஒன்று நியூ இயர்க்கு வர மாதிரி பிளான் வச்சுருப்போம். அப்படி இல்லைன்னா இந்த தை பிறக்கிற பிறந்ததுக்கப்புறம் வந்து வர மாதிரி இதை அப்படியே கண்டினியூ பண்ணலான்னு பார்த்துட்டு இருக்கோம். சரி பார்ப்போம். முருகரோட அருள்னால இந்த வாட்டி வர மாதிரியே இல்லை. இது பிளானிங்கே கிடையாது. பரவாயில்ல, முருகர் எங்களுக்கு வந்து இந்த வருஷம் வர வச்சிருக்காரு. நேற்று வரைக்கும் நான் வேணான்னு சொல்லிட்டேன். இவரும் வந்து காலையில் போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு இருந்தார். காலையில் போயிட்டு ஈவினிங் வந்துடுற மாதிரி ப பிளான் பண்ணோம். எனக்கு வந்து ஒரு நாள் தங்குற மாதிரி வரணும் அப்படின்றது தான் என்னோட இது. சரி, கடவுள் புண்ணியத்தில் வந்தாச்சு, தங்கவும் தங்கியாச்சு. நாளைக்கு காலையில் முருகரை பார்த்துட்டு நல்லபடியாக வீடு போய் சேரலாம். மாட்டு பொங்கல் நம்ம வீட்டில் கொண்டாட போகிறோம். கோயிலுக்கு கிளம்பிட்டோம். இதுதான் நாங்கள் தங்கியிருக்கிற அந்த மண்டபம். பேக்கு பின்னாடி நாங்கள் கோயிலுக்கு கிளம்பியாச்சு. இருட்டாக தான் இருக்கு, இன்னும் வெளிச்சம் வரல, தெரியுதுங்களா? எனக்கு ஃப்ரண்ட்டில் காமிக்கிறேன்.
இங்கதான்
இதான் மலை பாதை, அந்த பக்கம் தான் போவோம் நம்ம.
இங்க
ஓ முருகா போட்டிருக்கா. இன்னும் விடியல. பண்ணி பாருங்க எப்படி இருக்குது, சூப்பராக இருக்குது.
அங்க
காஃபி குடிக்க வந்திருக்கோம், காஃபி கடை.
சாப்பிடல.
மணி ஆறு ஆகுது, ஆனால் கூட இருட்டு இருட்டாக தான் இருக்குது பாருங்க.
நான் ஒரு
காஃபி குடிக்கலாமா? நாங்கள் குடிப்போம்.
நைட்டு
காஃபி குடிச்சிட்டு நம்ம மலை போகலாம். மலைக்கு போவோம்.
பாத்துக்கலாம். அம்மா, இது எங்கள் மம்மி நைட்ஸு. இது நைட்டு மம்மி வயசு சொல்லுது பாருங்க.
நைட்டு கிடையாது, காலையில் ஆறு மணிக்கு. சஞ்சித் என்ன சாப்பிட்ற?
Biscuit.
Coffee. நான் வந்து சுக் காஃபி சூப்பராக இருக்குது. சுக் காஃபி குடிப்போம். இந்த கிளைமேட்டுக்கு காஃபி சுக் காஃபி சூப்பராக இருக்குது.
சின்னதா ஊத்துறியா? இதுதான் உன் கப்பு, அதான் இதுல உன் கப்புலேயே ஊத்திரு.
ஸோ சூடாக இருக்குது.
ஓகே,
வாங்க நம்ம காஃபிலாம் குடிச்சிட்டு மலை மலைக்கு போயிட்டு முருகரை பார்த்துட்டு வந்துடுவோம்.
சூடாகுதுன்னு பக்கத்தா?
நல்லா கூட்டம் இருக்குன்னு சொல்கிறாங்க, பார்ப்போம்.
அப்படியா?
டீ குடிக்க போன கடையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நாய்ங்க இருந்துச்சுங்க. டாக்ஸ் பாவம் காலையில் வந்து சுற்றி சுற்றி வந்துருந்துச்சு. அப்புறம் ரெண்டு பாக்கெட் பிஸ்கெட் வாங்கி அவங்களுக்கு போட்டோம். நல்லா பைரவரெலாம் சாப்பிட்டுட்டு அப்புறமேட்டு நன்றி சொல்கிறாங்க. நாங்களும் அதெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு அப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டோம். பின்னாடியே வந்துச்சு அந்த டேக் கட்டியிருக்கு இல்லையா, அந்த டாக் வந்து எங்கள் பின்னாடியே வந்துன்னே இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு போ வீட்டுக்கு போமான்னு சொல்லி சும்மா சொன்னோமா, அப்புறமேட்டு வரல. அதுக்கப்புறம் நாங்கள் ஆட்டோ பிடிச்சி மலைக்கு ஏற ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இங்கே கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுக்கலாம்னு சொல்லிட்டு அங்கே நின்று கொஞ்சம் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஆட்டோ பிடிச்சோம். ஆட்டோ வந்து நூறுரூவா கேட்டாங்க. இங்கேருந்து அடிவாரத்துலேருந்து மலைக்கு போகிறதுக்கு நூறுரூவா கேட்டாங்க.
சஞ்சித் நில்லு நில்லு நில்றா,
நீங்கள் போ போனீங்கன்னா கூட நூறுரூவா நூற்றி இருபது ரூபான்னு சொல்லுங்கள், அதுக்கு மேலே கேட்டால் கொடுக்காதீங்க.
பையன் இருக்கு.
நூறுரூபா நூற்றி இருபது ரூபா தான் நாலு பேர் போகும்போது. ஸோ அதுக்கப்புறம் மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். ஸோ படிக்க படிக்கட்டுலேயும் போகலாம். படிக்கட்டில் இப்போ என்னால் இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் எனக்கு படியில் ஏற முடியாது, கால் வலி ரொம்ப எனக்கு. அதனால் வந்து ஆட்டோலேயே போயிட்டோம். மேலே போயிட்டு பார்க்கிங் ஏரியா வந்து உள்ளே வரைக்கும் விடல, அந்த கொஞ்சம் முன்னாடியே விட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து இறங்கி கொஞ்சம் நடந்து போகிற அளவு தான் இருக்குது. சும்மா நடந்து போயிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் சாமியெல்லாம் கும்பிட்டு சீக்கிரமாக போயிட்டோங்க க்யூவில். நல்லா இருந்துச்சு பார்க்குற தரிசனம், நல்லபடியாக முருகரை பார்த்தோம், நல்லா தரிசனம் கிடச்சது. பார்த்துட்டுலாம் வந்தோம்.
அது என்ன தெரியுமா வாங்குது மென்டல்.
என்னது?
அம்மா உருவத்தை கேக்குது.
ஏ அதை நான் அம்மாக்கு உண்டியில் போடணும்.
நானே தெரியாம வாங்குது. எனக்கு காது வேணும்னு. காதை கேட்கல உனக்கு? என் காது காது கேட்கலையா?
நூறுரூவா டிக்கெட்டில் வந்துட்டோம். லைன் பாருங்க பெருசாக போகுது. ஃப்ரீ தரிசனம் பாருங்க, லைன் நிற்குது. அதெல்லாம் ஃப்ரீ தரிசனம். நாங்கள் போகிறது வந்து நூறுரூவா டிக்கெட். தரிசனம் பாருங்க எவ்வளோ ஜனம். பரவாயில்ல, முன்னாடியே வந்துட்டோம். ஃபுல்லாக அப்படி கியூ சுற்றின்னு வருது ரவுண்டு. அப்படி போய் போகுது.
வெற்றிவேல் முருகனுக்கு நீ சொல்லு.
அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா. நீ சொல்ற.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா. போ போ சொல்றா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. கந்தனுக்கு முருகனுக்கு
அரோகரா.
அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல்.
அரோகரா.
சாமியெல்லாம் கும்பிட்டு நல்லபடியாக தரிசனம் பார்த்தோங்க. நல்லா பார்த்தோம் முருகரை. முருகரை நல்லபடியாக கும்பிட்டு அதுக்கப்புறம் வெளியில் வந்து கொஞ்சம் வீடியோஸ்லாம் எடுத்தோம். மாலை போட்டு முருகருக்கு மாலை போட்டு வரவங்க நிறைய பேர் வராங்க. அதே பேர் ஐயப்பன் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு போகிறவங்களும் அப்படியே முருகர் வந்து பார்த்துட்டு போகிறாங்க. ஸோ அந்த கூட்டம் தான் அதிகமாக இருந்துச்சு. நல்ல கிளைமேட்டுங்க, நல்லா இருந்துச்சு. சரி சுற்றி அப்படியே வீடியோஸ்லாம் எடுத்துக்கிட்டு எங்களையும் நாங்கள் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு அப்படியே அங்கே நெய் விளக்கெலாம் ஏற்றிட்டு அப்புறம் அங்கே வந்து கிளம்புனாங்க. இப்படி தான் நல்லபடியாக முருகரை பார்த்துட்டு கும்பிட்டு வந்தோம்.
பவிஷ்கா டேய் பவி
சீக்கிரமாக போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு இப்போ சென்னைக்கு போகிற ட்ரெயின் பார்த்திங்கன்னா திருத்தணிலேருந்து பத்தே காலுக்கு எடுத்தாங்க. அந்த ட்ரெயின் பிடிச்சோம். பன்னெண்டு மணிக்கெலாம் அங்கே வந்துட்டோங்க. அந்த வீடியோலாம் அப்படியே கண்டினியூஸாக நீங்கள் பார்ப்பீங்க. வாங்க.
இந்தா நான் ஒன்று எடுத்துறேன்.
ஸோ சாமியெல்லாம் பார்த்துட்டு நல்லா பக்திமான இருக்கும், நல்லா பரவசமாக பட்டையெல்லாம் போட்டுட்டு நல்லபடியாக முருகரை தரிசனம் பண்ணி நல்லா ஃப்ரீயாக இருந்துச்சு. சாமி நல்லா பார்த்துட்டு வந்தோம். அந்த காலையில் ஆறு மணிலேருந்து தான் செம கூட்டம். அதுக்கு அப்புறம் வெளியில் வந்ததுக்கப்புறம் கூட்டமே இல்லை. ஃப்ரீ தரிசனமும் காலி ஆயிடுச்சு. நூறு வாட்டி கூட ரொம்ப காலி ஆயிடுச்சு.
அப்புறம் நம்ம வீட்டுல முருகனே வந்தாச்சோம்.
ஸோ நாங்கள் முருகர்லாம் பார்த்துட்டு நல்லபடியாக சாமியெல்லாம் நல்லா தரிசனம் கிடச்சிதுப்பா. நூறு ரூபாய் டிக்கெட்டில் போய் நல்லா சாமியெல்லாம் சாமி கும்பிட்டு நல்லபடியாக வந்துட்டோம். மணி இப்போ பார்த்தீங்கன்னா எட்டே கால். மேலேயே காஃபி டீலாம் குடிச்சிட்டு அங்கே டிஃபன் கடையெல்லாம் இப்போ கடைங்க நிறைய கடைங்க இருக்குது. டிஃபன் கடையெல்லாமே எல்லாம் இப்போ டோட்டலாக இடிச்சிட்டு இருக்காங்க. கடைங்களே இல்லை. ஹோட்டல் வந்து கீழே தான் இருக்குது, வந்து சாப்பிட்ணும். அப்படின்னா பார்க்கிங் கீழே மேலே நம்மளுக்கு உள்ளே கூட கூப்பிட்டு போகல. பார்க்கிங் வந்து முன்னாடியே நின்றுடுது. அது ஒரு பைக் மட்டும் மேலே வரைக்கும் போகுது. பார்க்கிங் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மலைக்கு ஏறி அந்த மொட்டை அடிப்பாங்க இல்லையா, அந்த இடத்துலையே பார்க்கிங் போட்டுடுறாங்க பாதிலேயே. சாமி அங்கேருந்து நடந்து தான் போகிற மாதிரி. இந்த ஃபெஸ்டிவல் டைமில் மட்டும் அந்த மாதிரி. கோயில் பஸ்ஸும் போயிட்டு தான் இருக்குது. கோயில் பஸ்ஸில் டிக்கெட் பார்த்தீங்கன்னா பத்து ரூபா. நாங்கள் ஆட்டோவில் போயிட்டோம். நூற்றி இருபது ரூபா கேட்டாங்க போகும்போது. வரும்போது நூற்றி இருபது ரூபா. ஸ்டேஷனாண்டேருந்து மலைக்கு போனோம்னா நூற்றி ஐம்பது ரூபா கேட்டாங்க.
ஆமாம் கேட்டாங்க. நாங்கள் நேற்று இங்கே தான் ரூமுக்கு வந்துட்டோம். நூறுரூபா கொடுத்தோம் ரூமுக்கு வரும்போது. வேறு என்ன, வேறு எதுவும் இல்லை. நல்லபடியாக சாமியெலாம் கும்பிட்டாச்சு. நல்லபடியாக பொங்கல் நிறைவேறிருக்கும் உங்கள் எல்லாருக்கும் நினைக்கிறேன். இந்த பொங் எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
எல்லாரும் அவங்க வீட்டில் நல்லபடியாக பொங்கல் பொங்கியிருக்கும்னு நினைக்கிறேன்.
யார் சொல்ல சொல்ல நமிதாக்கா நமிதாக்கா.
ஸோ எங்களுக்கு வந்து மாட்டுப் பொங்கல் தான் நாங்கள் செலிப்ரேட் பண்ணுவோம். நான் நேற்றுலேருந்து இதை இது பதிவு பண்ணிட்டு இருக்கேன். நாங்கள் வந்து நாளைக்கு மாட்டுப் பொங்கல் செலிப்ரேட் பண்ணுவோம். ஆனால் தைப்பொங்கல் அன்றைக்கி முருகரை வந்து பார்த்துட்டு போகிறோம். ஆனால் தை பிறந்ததும் முருகரை வந்து பார்த்தாச்சு. காலையில் போய் முருகரை பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நேற்று வரைக்குமே நாங்கள் வரமா வர முடியாதான்ற ஒரு இதில் இருந்த மாதிரி இருந்துச்சு. வரலாமா வேணாமான்ற மாதிரி இருந்துச்சு. நைட் தங்குற மாதிரி தான் எப்பயுமே வருஷம் வருஷம் வந்து போவோம். பட் இந்த வாட்டி வந்து ரெண்டு இதுவாக இருந்துச்சு. இருந்தாலும் முருகர் எங்களை வர வச்சு நல்லபடியாக தரிசனம் முடிச்சுட்டு நல்லபடியாக ரூமுக்கு வந்தாச்சு. அடுத்தது பதினோரு மணிக்கு ட்ரெயின் நினைக்கிறேன். பதினொன்றரைக்கு ட்ரெயின் இருக்குன்னு சொன்னாங்க. நாங்கள் அப்புறம் கிளம்பிடுவோம். கூட ரெஸ்ட் எடுத்துகிட்டு கிளம்புற மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது மாட்டுப்பொங்கல் விழாக்களை கண்டிப்பாக பார்க்கலாம்.
பதினொன்றரை மணிக்கு ஒரு ட்ரெயின் சொன்னேன் இல்லையா, அது சப்தகிரி எக்ஸ்பிரஸாக. அது வரதுக்கு ஸ்பீடாக வந்துடும். அது ஃபாஸ்ட்டு பெரம்பூரில் தான் நிற்கும். நாங்கள் என்ன பண்ணோம்னா இங்கே வந்து பத்தே காலுக்கு ஒரு train, local train, passenger train வந்துச்சு. ஸோ அதில் ஏறிட்டோங்க. அதில் ஏறி அதுக்கப்புறம் ட்ரெயினில் ஏறிட்டோம். ட்ரெயினும் கரெக்டாக பத்தே காலுக்கு ஷார்ப்பாக எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அங்கே காரப்பொரி ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி சாப்பிட்டே வந்தோம். ரெண்டு பேரும் டயர்டாகி தூங்கவே ஆரம்பிச்சிட்டாங்க. சஞ்சித்தம் போச்சுவாங்க பாருங்கள், தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நல்லபடியாக வந்து இறங்கிட்டோங்க. கொஞ்சம் ஃபோட்டோ ஸ்டார்ட் பண்ணுறேன், நீங்களும் பாருங்கள். நம்ம சேனல் நல்லபடியாக டென் கே சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கு நீங்கள் இல்லாமல் அது நடந்திருக்காது. இதேமாதிரி எப்பவுமே சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் ஐக்கான் அடிச்சிருங்க. மீண்டும் நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். டாட்டா பாய். இன்னொரு வாட்டியும் சொல்லிடுறேன், அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.